சட்டமன்ற தேர்தல்கள் ஓராண்டுகள் தான் இருக்கு. இந்த ஆண்டு வரக்கூடிய எலெக்ஷனுக்கு வந்து பாஜகவின் வியூகம் கூட்டணி குறித்து ஏதாவது?
ஆனால் கூட்டணியை பொறுத்தவரை பலமாக நல்லா போயிட்டே இருக்குங்கன்னா ஒரு ஒரு நாளும் கூட இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்கு. முதலமைச்சர் அவர் இன்னைக்கு கனவுல இருக்கார். ஓ, அவர் கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறனால நம்ம ஜெயிச்சிருவோம். முதலமைச்சர் வைத்திருப்பது அவர் மீது நம்பிக்கை இல்லை, கூட்டணி மீது நம்பிக்கை. இன்னைக்கு யாரும் பிரிஞ்சு போகாமல் இருந்தால் இவங்க 2%, இவங்க 4%, 6% எல்லாம் சேர்த்து இத்தனை பர்சன்ட் வரும். அதனால் எல்லாம் இன்னைக்கு தவிடுபடி ஆகும்னா அவங்க கூட்டணியை பற்றியே பேசல, மக்கள் முடிவெடுப்பாங்க. நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டால் பெரிய கூட்டணி சின்ன கூட்டணி பார்க்க மாட்டாங்க. இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, வருகின்ற காலத்தில் அதை பற்றி தெளிவாக விரிவாக பேசுவாங்க.
ஆனா பாரம்பரிய கலைகள், உணவுகள், மருத்துவம் மூணு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கீழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு நோய்களுக்கு மூல காரணமே பாரம்பரிய உணவுகளை விட்டுட்டு போனதான்.
காரணம் என்ன?
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்திக்காரர்களுடைய நாசிக் டோல தமிழ்நாட்டை எல்லா அரசியல்வாதிகளும் விரும்புறாங்க. அதே போல கேரளா செண்டை மேளத்தையும் விரும்புறாங்க. ஆனா தமிழர் கலைகளை அரசியல்வாதிகள் ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் நல்ல பாயிண்ட் சொல்றீங்க, நான் ஏற்றுக்கிறேன். உதாரணத்துக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பறக்கலை, குறிப்பாக வந்து அதில் இருக்க, ஆமாம், பறக்கலை ஒரு அற்புதமான தமிழகத்தினுடைய ஆதி தமிழர் கலை. அதை இன்னைக்கு ஊக்குவிச்சு பார்த்து வேலுவாசான் ஐயாவை கூட்டிகிட்டு வந்து பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. நான் வேலுவாசான் ஐயா வந்து என்னோட இல்லத்திற்கு அழைத்திருந்தேன் உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. வேலுவாசான் ஐயா இல்லத்துக்கு வந்தாங்க, என்னோட உணவு சாப்பிட்டுட்டு போனாங்க. அதை நான் பத்திரிகையில போடல, தேவையில்லை, பர்சனல்னு சொல்லிட்டு. அப்போ வேலு ஆசான் ஐயா ஒரு பெரிய கனவு என்கிட்ட சொன்னாங்க. நான் வந்து இந்த பறை இசை பறை கலைக்கு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் பில்டு பண்ணணும், நான் இங்கே வந்து ட்ரெயின் பண்ணணும், எனக்கு 2 ஃப்ளோரில் வந்து பில்டிங் வேணும். நான் சொல்லியிருக்கேன், அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் விருது வாங்கிட்டு வாங்க, பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கின்றோம், ஒரு க்ரௌடு ஃபண்டிங் பண்ணி இதை பண்ணுவோம். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் மேலிருந்து ஒரு மனிதனை கண்டுபிடிச்சு ஒரு விருது கொடுப்பதன் மூலமாக பெருமைப்படுத்தி தமிழக மக்களுக்கு செய்தி சொல்றாங்க. இதெல்லாம் மாநில அரசு சும்மா முதலமைச்சர் கேம்ப் ஆபீஸ் கூப்பிடுறாரு, போட்டோ எடுக்கிறாரு, அனுப்புறாருன்னு இருக்கக்கூடாதுங்கண்ணா. வேலாசான் ஐயாவை கூப்பிட்டு 50 லட்சம் 1 கோடி கொடுக்குறோம், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் உருவாக்குங்க, பறை இசைக்கு நிறைய இளைஞர்களை கொண்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணாத்தாங்கன்னா தமிழகத்தினுடைய ஆதி கலைகள் பாரம்பரிய கலைகள்லாம் போகும். இது ஒரு கலையிலிருந்து பல கலை சொல்றோம். நாம கடந்த 11 ஆண்டுகளாக கொடுத்திருக்கக்கூடிய பத்மா விருதுகள் ஒரு முறை நீங்க பாருங்கன்னா, அடிப்படை அந்தந்த மாநிலத்தினுடைய பாரம்பரிய ஆதி கலைகளுக்கு தான் முக்கியம் கொடுத்து கொடுக்குறோம். இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் சாதாரண உணவுல மில்லட்ஸ், இயர் ஆஃப் மில்லட்ஸ் 2024 சிறுதானியங்கள் அதை சாப்பிடுங்கிறாங்க. மாநில அரசு எங்கேயாச்சும் ப்ரொமோட் பண்றாங்களான்னா தமிழ்நாட்டில் எத்தனை பாரம்பரிய உணவு வகைகள் ப்ரொமோட் பண்றது இல்லை. ஆசாதிக்கு அம்ரித் மகோத்சவ் ஒரு ஆண்டு முழுவதுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களை கண்டுபிடித்து டெல்லியில் இருந்து மரியாதை கொடுத்து பண்றாங்களா? இல்லை. அதனால தமிழக அரசை பொறுத்தவரை இவங்க பேசுறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம் பேசுறாங்க. ஆனா உள்ளூர் கலைகளை ஊக்குவிப்பதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாங்க, உணவு பாரம்பரியத்தை ஊக்குவிப்ப எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால் எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் வேலு ஆசான் ஐயாவை போன்ற பல தலைவர்களுக்கு ஒரு கட்சியாக நாங்கள் ஊக்குவிக்கணும். கட்சி ஹெல்ப் பண்றதுக்கும் அரசு ஹெல்ப் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா, அரசுக்கு ஒரு செக் எழுதுறதுக்கு ஒரு செகண்ட் போதும். ஆனா அரசு இன்னைக்கு அதை செய்யறது இல்லை. வெறும் போட்டோ எடுத்து ட்விட்டர்ல போட்டு கேம்ப் ஆபீஸ்ல வந்தாங்கன்னு போடுறாங்களோ தவிர ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்யாதனாலதான் அண்ணன் இந்த கேள்வியை கேட்கறீங்க. உங்க கேள்வியோடு முழுவதும் உடன்படுறேன் நான்.
இன்னொரு கொஸ்டின், ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட் இந்தியா முழுவதும் இருக்குது. தமிழ்நாட்டுல 3 இடத்துல இருக்கு. திருநெல்வேலியில வந்து சேவிஸ் காலேஜ்ல இருக்கு ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். ஆனா இந்த ஃபோக்லோர் படித்த மாணவர்களுக்கு உரிய வேலை வாய்ப்பு இதுவரை வழங்கல, அரசு அங்கீகாரம் வழங்கப்படல. 40 வருஷம்.
அண்ணா இதில் ரெண்டு விஷயங்கண்ணா, ரெண்டு விஷயம். ஒன்று நியாயமான கேள்விங்கன்னா முக்கியமான கேள்வியும் கூட தமிழக மக்களுக்கு தெரியணும் அண்ணா. குவாலிட்டி குவான்டிட்டி, அதுக்கு அரசு உண்மையாலுமே நிதி ஒதுக்குறாங்களா? குவாலிட்டியான அவுட்புட் அங்கிருந்து வருதா? வெளியே வந்தவங்களுக்கு அரசு ஃபோக்லோரில் வர்றாங்க, நம்மகிட்ட மியூசிக்கல் அகாடமியிலிருந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை என்கரேஜ் பண்ணி வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்களா? பேருக்குத்தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்குங்கண்ணா. காரணம், இவர்களுக்கு ஊக்குவிப்பதற்கான எண்ணம் இல்லை, நோக்கமும் இல்லை. அதனால குவாலிட்டி குவான்டிட்டி இரண்டுமே இன்னைக்கு பிரச்சனையில் இருக்கு. இதை நீங்க தொடர்ந்து பேசுங்கன்னா அரசு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், ஊக்குவிப்பதற்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணோம், எவ்வளவு அவுட்புட், எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டுங்க. ஆனால் கடைசி கேள்வி கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம்.
சார், தமிழர்களை சீண்டி பார்க்க வேண்டாம்னு முதலமைச்சர் எல்லா மேடையிலும் பேசுறாங்க. தமிழகத்தை வஞ்சிக்கிறதா சொல்றாங்க, பாசிச பாஜகன்னு சொல்றாங்க.
நானும் தமிழன் தான், என்னையும் சீண்டி பார்க்க வேண்டாம்னு நான் சொல்றேன். அண்ணா நானும் தமிழன் தான், இங்கே தான் இருக்கிறோம். அண்ணா என்ன இல்லைங்களா, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தமிழர்கள் தான். அதனால முதலமைச்சருக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் சொல்றோம், தமிழர்களை சீண்டி பார்க்க வேண்டாம், எங்களுக்கும் கோவம் வரும்னு. ஏன்னா இதான் நான், நாங்களும் தமிழர்கள் தானே, அதனால நீங்க எங்களை சீண்டி பார்க்காதீங்க முதலமைச்சர்கிட்ட சொல்றோம். நன்றி.